ஓட ஓட விரட்டியிருக்காங்க. எதை? துன்பத்தை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. சூனியத்தை ஓட ஓட விரட்டியிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட தீங்கு கந்திஷ்டிகளையும். அப்போது அந்த தோலுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம். ஏன்னா காரம் இருக்குது, அதில் அகங்காரம் இருக்கிற விஷயத்தை உடச்சிரும். நில ஓட்டம்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கே தெரியாத நம்மளுக்கு இது கோபத்தை வர வைக்கக்கூடிய, வீட்டுக்குள்ளே வந்தாலே நமக்கு ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளை அடித்து போட்ட மாதிரி இருக்கும். வெளியில் தான் நல்லா பேசிகிட்டு வருவோம். ஸோ வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி தான் எல்லாம் காரணம். மூளையை சிங்க் பண்ணிடும், பைண்ட் பண்ணும், லாக் பண்ணும். ஸோ அதான் நெகட்டிவிட்டி. நில ஓட்டத்துக்கான ஒரு பெரிய ஒரு அறிகுறி. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வீட்டில் செஞ்சு வைக்கலாம், ஹாலில் செஞ்சு வைக்கலாம், எங்கே வேணாலும் செஞ்சு வைக்கலாம். அப்போ பூண்டு தோல், மிளகு, அவ்வளோதான். இது எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் மட்டுமல்ல, நில ஓட்டம், லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். சில பேருக்கு வந்து லேண்டு விற்கவே விற்காத ஒரு லேண்டுலாம், அந்த லேண்டில் கொண்டு வந்து அழகாக தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூலையில் அது பார்த்திங்கனாக்கா அந்த நிலத்தில் உள்ள டிஸ்டர்பன்ஸ் போய்டும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு அது விற்றுரும். அதேமாரி விற்கா உடைமைக்கும் இது பண்ணலாம். தடங்கி நம்மக்கிட்டே வந்து நின்றுட்டு இருக்கோம், நம்ம எதையாவது டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அந்தமாரி இடத்துல வைக்கலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நெகட்டிவிட்டியை எப்படி நம்மளை விட்டு அடியோடு விரட்டுறது, என்ன மூலிகை யூஸ் பண்ணலாம், எல்லாமே நம்மளுடைய சித்தர்கள் முன்னோர்கள் கைகண்ட அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் என்ன கேட்டிங்கன்னா பூண்டு தோல். அது நாட்டு பூண்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்துக்கு நார்மல் பூண்டை எடுத்துக்கலாம். இந்த தோலை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓட ஓட விரட்டியிருக்காங்க. எதை? துன்பத்தை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. சூனியத்தை ஓட ஓட விரட்டியிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட தீங்கு கந்திஷ்டிகளையும். அப்போது அந்த தோலுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம். ஏன்னா காரம் இருக்குது, அதில் அகங்காரம் இருக்கிற விஷயத்தை உடச்சிரும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண போகிறோம், ஒரு வெள்ளை துணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம பூண்டு தோல் எல்லாம் உள்ளே வச்சுக்கோங்க. இது மொத்தம் 3 தடவை அழகாக சொல்லியிருக்காங்க. வெறும் தோல் மட்டும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அழகாக முடித்து தலைவாணி கடியில் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தூங்க போகும்போது நம்மக்கிட்டேயும் நமக்கும் சார்ந்த நமக்கெல்லாம் ஒரு திருஷ்டி உண்டா, நமக்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்குமா? எல்லா மனிதர்களுக்கும் திருஷ்டிகள் இது உண்டு. அதேமாதிரி நெகட்டிவிட்டி உண்டு. நம்ம போகிற இடம், போகிற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க நல்லவங்க தான். ஆனால் அவங்கள்ட்ட இருந்து வர வேவ் நம்ம உடம்புல மேக்னெட் மாதிரி இழுத்து வச்சுருக்கும். நல்லதையும் இழுக்கும், கெட்டதையும் இழுக்கும். இப்படி இழுக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கே தெரியாமல் உள்ள கூடிய ஒரு பிளாக் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதில் ஸ்டோர் ஆகி ஒரு வெம்மி பிடித்து ஒரு நாள் நம்மளுடைய எல்லா செயல்களையும் முடக்கி வைத்துவிடும். ஸோ இதை அழகாக எப்படி ஈர்க்கிறாங்க பாருங்கள். பூண்டு தோல் அதை எல்லாத்தையும் இழுத்துரும். நீங்கள் நைட்டு தலைவாணிகளை வச்சு படுத்திருந்தீங்கன்னா இது எத்தனை நாள் அது மாதிரி செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த அப்படியே போய் அந்த துணியை எரிச்சிருங்க. பூண்டோடு சேர்த்து எரிச்சிடணும், அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்களா, திங்கக்கிழமை வைக்கிறீங்களா, அடுத்த வாரம் திங்கக்கிழமை இல்லைன்னா சண்டே அதை பர்ன் பண்ணிவிட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம நிறுத்திட்டு எப்போல்லாம் நம்ம ஃபீல் பேட் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்போல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். இது நம்மளோட நெகட்டிவிட்டி, அந்த ரூமில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் எடுத்துரும். கெட்ட கனவுகள் வராது, யூரினேஷன் இருக்காது. அதாவது குழந்தைங்களாக பார்த்திங்கனாக்கா திடீர்னு அவங்களாவே யூரினேஷன் பண்ணுவாங்க, அது இருக்காது. பயந்து பயந்து எழுந்து வச்சு உட்காந்துருப்பாங்க, அது இருக்காது. ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை நம்ம உடம்புல உருவாகும். ஏன்னா நெகட்டிவிட்டிலாம் காணாம போயிடும், ஆன்சைட்டி காணாம போயிடும். தூக்கத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ கால்குலேஷன் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், பால்குலேஷன் வந்து அப்படியே உடம்புல திக்கு திக்கு அப்படியே ஹார்ட்டே ஆடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பயம், இதெல்லாம் காணாமல் போயிடும். இன்னொன்று, வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி எப்படி போக்கலாம்? அதேமாதிரி துணியில் பூண்டு தோல் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வந்து மிளகு எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கைப்பிடி. ஃப்ரண்ட்டில் கட்டலாம், பேக்கில் கட்டலாம், எந்தெந்த ரூமில் வச்சுன்னா இது மாதிரி ஃப்ளவர் வாஷ் வச்சிங்கன்னா ஃப்ளவர் வாஷ்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. தெரிஞ்ச மாதிரியும் வைக்கலாம், தெரியாத மாதிரியும் வைக்கலாம். வீட்டில் எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டி, நில ஓட்டம்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கே தெரியாத நம்மளுக்கு இது கோவத்தை வர வைக்கக்கூடிய, வீட்டுக்குள்ளே வந்தாலே நமக்கு ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளை அடித்து போட்ட மாதிரி இருக்கும். வெளியில் தான் நல்லா பேசிகிட்டு வருவோம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி தான் எல்லாம் காரணம். மூளையை சிங்க் பண்ணிடும், பைண்ட் பண்ணும், லாக் பண்ணும். ஸோ அதான் நெகட்டிவிட்டி, நில ஓட்டத்துக்கான ஒரு பெரிய ஒரு அறிகுறி. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வீட்டில் செஞ்சு வைக்கலாம், ஹாலில் செஞ்சு வைக்கலாம், எங்கே வேணாலும் செஞ்சு வைக்கலாம். அப்போ பூண்டு தோல், மிளகு, அவ்வளோதான். இந்த ரெண்டு. அதேமாரி இந்த மிளகு பூண்டு தோலை சின்னதாக முடிச்சு போட்டு கார் டேஷ்போர்ட், டூ வீலரோடைய உள்ளார அந்த வச்சுருப்பீங்க இல்லையா, பேக்லாம் வச்சுருப்பீங்களா, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஆக்சிடென்ட்ஸ், அந்த நெகட்டிவிட்டி, இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். ஸோ எப்பேற்பட்ட ஒரு தடங்களையும் உடைக்கக்கூடிய சக்தி பூண்டு தோலுக்கு உண்டு. இப்போ பாருங்கள், நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பூண்டு தோலை வச்சு நம் முன்னோர்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை கையாண்டு இருக்கிறார்கள். அதுதான் அவங்க கிரேட் அப்படின்னு சொல்ல விஷயம். முன்னோர்கள் செய்வதெல்லாம் எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. அசாதாரண விஷயத்தை, பெரிய ஒரு விஷயத்தை ஒரு குட்டி உளி வச்சு உடச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்காக பெரிய கடப்பாரை அதெல்லாம் தேவையே இல்லை. வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பூண்டு தோல், இது கொஞ்சம் நாட்டு பூண்டாக இருந்தால் நல்லது, வீரியம் ஜாஸ்தி இல்லையா, கிடைக்காத பட்சத்துக்கு இந்த பூண்டை யூஸ் பண்ணலாம். இப்பேற்பட்ட தடங்களையும் உடைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் பூண்டு தோலுக்கு உண்டு. அதனால தான் தூங்க போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி மெத்தடில் செய்யலாம். அதேமாதிரி வீட்டில் வைக்கும் பொழுது மிளகு சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போது கார் டேஷ்போர்ட் இல்லைன்னா வண்டி, வியாபார ஸ்தலங்கள், இப்படி எப்படியாக இருந்தாலும், இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கேபினில் இருக்கீங்க, நிறைய பேர் வந்து போகிற இடமா இருந்துச்சுன்னா ஒரு பவுலில் போட்டு வச்சு நீங்கள் ஒரு ஃப்ளவர் வாஷ் இந்த மாதிரி மறைச்சி வச்சுக்கலாம். ஆக இது எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் மட்டுமல்ல, நில ஓட்டம், லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இப்போ தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். சில பேருக்கு வந்து லேண்டு விற்கவே விற்காத ஒரு லேண்டெலாம், அந்த லேண்டில் கொண்டு வந்து அழகாக தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூலையில் அது பார்த்திங்கனாக்கா அந்த நிலத்தில் உள்ள டிஸ்டர்பன்ஸ் போய்டும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு அது விற்றுரும். அதேமாரி விற்கா உடைமைக்கும் இது பண்ணலாம். தடங்கி நம்மக்கிட்டே வந்து நின்றுட்டு இருக்கோம், நம்ம எதையாவது டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அந்தமாரி இடத்துல வைக்கலாம். ஆக சூப்பரான ஒரு விஷயம், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், அது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தது. அதனால் இது ரொம்ப ரொம்ப பூண்டு தோல்னு அசால்ட்டாக நினச்சிடாதீங்க, நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதுக்கான மகத்துவம் இருக்கே, அது அலாதி சக்தி. சரிங்களா? அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.